சிங்கத்தின் குகைக்குள் சிறுநரிக்கு இடம் கொடுத்தோம், செந்தமிழ் நாட்டின் உரிமை இழந்தோம். பொங்கும் உணர்வில் எழும் தமிழ் அரசு போர் தொடங்கிட்டு கொட்டடா முரசுங்கிறான். அவன் இதை தூண்டுறான், அதை தூண்டுறான். ஆமாடா இல்லடா தூண்டுறேன்டா. மங்கிய விளக்கை தூண்டத்தாண்டா செய்வேன். இருளில் கிடக்கிற என் இன மக்களுக்கு வெளிச்சத்தை காட்டுவதற்கு விளக்கை தூண்டத்தான் செய்வேன். இதேதான் நடக்கும். வந்தேரி சிங்கள நம்மளை அடிச்சு விரட்டினான், நாடற்றவனாகினான் அந்த நிலத்தின் பூர்வீக மக்களை. இலங்கையே இலங்கை ஆண்டவன் லங்கேஸ்வரன் என் மூதாதை ராவணன் தானடா. ஆரிய பகை, இந்திய தமிழர் பகை இன்னைக்கு வரைக்கும் இருக்குல்லடா. ஒவ்வொரு ஆண்டும் ராமலீலா மைதானத்திலே என் எங்கள் மூதாதை ராவணனை பத்து தலையோட வைத்து நீங்கள் இன்னைக்கு வரைக்கும் வில்லறீர்களடா நெருப்போட வைத்து. எத்தனை ஆண்டுகளா வன்மை வைத்திருக்கிறீங்க?